ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம காலையில் ஃபஸ்ட்டு நல்லா ஆரோக்கியமாக உணவு தான் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் என்ன எடுத்தேன்னா, இது வந்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க, இது வந்து மூக்கரட்டை கீரை. பாருங்க, இந்த மாதிரி பிங்க் கலர் பூ இருக்கும். இதுதான். இது வேறு ஒரு செடி இருக்கும், அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மூக்கரட்டை வந்து இப்படி தான் இருக்கும். இது எதுக்குன்னா சுகரு, ப்ரெஷரு, அப்புறம் வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்கு ரொம்ப இது. நீங்கள் வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, டயாலிசிஸ் பண்ணுறது வந்து எவ்வளோ. ஒருத்தர் வந்து சொன்னார், கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவர், நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து நரகத்தை நேரடியாக பார்க்கணுன்னா டயாலிசிஸ் பண்ணுற இடத்துக்கு போங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா அவ்வளோ இதாக இருக்குமா, கொடுமையாக இருக்குமா. அந்த இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மூக்கரட்டை கீரையை வந்து கஷாயம் இல்லைன்னா சூப்பு இல்லைன்னா பொரியல், இதில் எந்த மாதிரி செஞ்சு வேணால் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் சாப்பிடுங்க. கட்டாயம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துடலாம். இப்போ வந்து இப்போ நான் பறித்து இப்போ பாருங்க, இப்படி இந்த மாதிரி ஆஞ்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு சட்டியில் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா தண்ணி ஊற்ற, இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி 2 அலசு அலசிக்கலாம். ஒரு அலசு அலசிட்டு இவங்க கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பு போட்டு அலசிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் முளைஞ்சதில்ல, தெருவில் எங்கிட்ட ஓரத்தில் முளைஞ்சிருக்குது. அதனால வந்து அது என்னென்ன இருக்குன்னு தெரியாது. அதனால உப்பு மஞ்சத்தூள் போட்டு அது வந்து இருக்க கிருமிலாம் போயிடும். பாருங்க, தண்ணி நல்லா அடித்து ஊற்றி இப்படியே அலசி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு போட்டிருக்கேன். அதோடு இந்த இலையவும் சேர்த்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குல்ல, அதை வச்சு நல்லா ஒன்றும் பாதியமாக குத்திக்கலாம். பாருங்க, இப்படி நல்லா குத்தி வச்சுல தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவு எத்தனை பேர்த்துக்கு வேணுமோ, இப்போ 4 பேர்த்துக்குன்னா கிட்டத்தட்ட 4 ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டு ஸ்டவ்வில் வந்து கொதி வந்தோட்டி ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 5 மிளகை வந்து இப்படி நல்லா இடித்து அதில் போட்டுடலாம். இப்போ 6 நோட்டி வந்து வடிகட்டி.
அம்மா, சண்டே மார்னிங் ஸ்பெஷல் என்னம்மா சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து பொட்டுக்கடலை துவையலும் தோசையும் தான் சண்டே மார்னிங் ஸ்பெஷல்.
ஏம்மா, ஞாயிற்றுக்கிழமை மூலமா கறி ஒன்றும் ஆக்கி போட மாட்டியா?
இந்த வாரம் நான்வெஜ் வேண்டாம்னு ஒரு பையெல்லாம் அரைச்சாச்சு. சிவன் வருது, அதனால வந்து இந்த வாரம் நான்வெஜ் இல்லை.
அடுத்த வாரமாவது எடுப்பியாம்மா?
அது அடுத்த வாரம் சொல்கிறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடிகட்டியாச்சு. இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஹெல்த்து குடித்தா நல்லது.